ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நிறைய பேர் யூடியூப்ல தங்களுடைய வீடியோக்களை பதிவிட்டு முழு நேரமாகவோ அல்லது பகுதி நேரமாகவோ தங்களது வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க. இந்த யூடியூப் ஆனது நிறைய பேருக்கு நல்ல வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்பா இருந்தாலும் ஒரு சிலரால இந்த யூடியூப்ல அவங்களுக்கு தேவையான வருமானத்தை ஈட்ட முடியல. எல்லார மாதிரியும் நானும் வீடியோஸ் போடுறேன், ஆனா என்னுடைய வீடியோஸ்க்கு மட்டும் வியூஸே வரல, என்னோட முயற்சிக்கு பலனே இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதற்கு சில காரணங்கள் இருக்கு. என்னென்ன நம்ம தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் கற்றுக்கிட்டது. நானுமே யூடியூப்ல 3 வருஷமா வீடியோஸ் போடுறேன். ஆனால் நான் நினைத்த அளவுக்கு எனக்கு வியூஸ் வரல. அடுத்து சில ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் தொடர்ந்து வீடியோவை கண்டினியூவஸாக போட முடியலை. நானும் திரும்ப வீடியோஸ் போடணும்னு நினைப்பேன். அப்புறம் எனக்குள்ள ஒரு சோர்வு வந்துடுது. நம்ம வீடியோ போட்டாலுமே வியூஸ் வரவே மாட்டேங்குது, ஏன் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிடுறேன். ஸோ நான் என்னென்ன தப்பு செஞ்சேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்பர் 1, கன்சிஸ்டன்சி. எதையுமே நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது தான் அதற்கான பலனை நம்ம எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் நம்ம அதை செய்கிறோமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. யூடியூப் ஆரம்பித்த சமயத்தில் தொடர்ந்து வீடியோ போட்டிருப்போம், ஆனால் அதுக்கப்புறம் வியூஸ் வரலை அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் வீடியோ போடாமலே இருந்திருப்போம். இதுதான் நம்ம கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை. இதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ போடும் பொழுது நிச்சயமாக நம்மளாலையும் சாதிக்க முடியும். நம்பர் 2, கான்டென்ட். எந்த கான்டென்ட்ல நம்ம வீடியோ போடுறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்குள்ளே இருக்கணும். மற்றவங்க போடுறாங்க, அவங்களுக்கு வியூஸ் வருதுன்னு சொல்லி அவங்கள மாதிரி நம்ம கான்டென்ட் சூஸ் பண்ணி வீடியோஸ் போடுறதை விட நமக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணி வீடியோ போடும் பொழுது நம்முடைய பெஸ்ட்டை நம்ம அதில் கொடுப்போம். இதனாலையும் நமக்குள்ளேயும் ஒரு மன திருப்தியும் இருக்கும். நம்பர் 3, லக். நம்ம நிறைய நேரங்களில் அதிர்ஷ்டத்தை நம்பி தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு வீடியோ வைரல் ஆகிடாதா, அந்த வீடியோ மூலமாக நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைக்கும், வியூஸ் கிடைக்கும், ஏர்ன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை மட்டுமே நம்பி இருக்கிறோம். இது மிகப்பெரிய தப்பு. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்பயாச்சும் வரும் போகும். ஆனால் கடின உழைப்பு அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்முடைய கடின உழைப்பை நம்ம தொடர்ந்து செலுத்தும் பொழுது அதற்கான பலனா அதிர்ஷ்டம் நிச்சயமாக நம்ம பக்கம் வரும். நம்ம கடின உழைப்பை செலுத்துகிறோம், ஆனால் புத்திசாலித்தனமான உழைப்பையும் சேர்த்து செலுத்தும் பொழுது, அதாவது hard work plus smart work, இதை ரெண்டையுமே நம்ம சேர்த்து செய்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளால் வெற்றியடைய முடியும். Number 4, family problem or health issues. யாராக இருந்தாலுமே உடல்நல பிரச்சனையோ அல்லது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் பொழுது தங்களுடைய உழைப்பில் கவனத்தை செலுத்த முடியாது. ஹெல்த் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது. ஸோ நம்மளை நம்ம முதல்ல ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது தான் நம்முடைய மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்முடைய மனதின் எண்ணங்களை நம்ம எந்த அளவுக்கு நேர்மறையாகவும் தெளிவாகவும் வைத்துக்கொள்ள முயல்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் அடுத்தடுத்து முன்னேற்றமான காரியங்களை சிந்திக்க முடியும். ஸோ நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்முடைய ஃபேமிலியில் நம்ம அன்பு செலுத்துவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானமாக இருக்க முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நல்ல முறையில் உணவுகளை எடுத்து நம்மளை ஹெல்த்தியாக நம்ம பாதுகாத்துக்கணும். நம்முடைய உடல்நிலை மற்றும் மனநிலை சரியாக இருந்தால் தான் நம்முடைய வேலைகளை நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து செய்ய முடியும். Number 5, be updated. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த இப்போ உள்ளவங்களுக்கு எளிதில் புரியத்தக்க வகையில் அவங்க ஜென்ரேஷனுக்கு ஏற்றவாறு நம்ம சொல்லும் பொழுது அவங்களும் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க, வீடியோக்கான ரீச்சும் கிடைக்கும். யூடியூப் வீடியோக்கு வியூஸ் வரலைன்னா நீங்கள் இந்த செட்டிங்கை மாற்றி வைங்க, இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். ஆனால் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களும் உண்மைதான். இந்த 5 தவறு நான் முக்கியமாக என்னுடைய சேனலில் நான் செஞ்சது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் இதில் ஏதாவது தப்பு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மாற்றிக்க சான்ஸ் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். இது போல் நம்ம என்ன தப்பு செய்கிறோம், ஏன் நம்முடைய வீடியோஸ்க்கு வியூஸ் போக மாட்டேங்குது, ஏன் நம்ம சேனல் ரீச் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத நீங்களும் உட்காந்து யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய தவறை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.